Hi friends, welcome to Diya Samayal. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னா, கனவா மீனை வச்சு ஒரு தொக்கு தான் பண்ண போகிறோம். இந்த தொக்கு சாம்பார், ரசம், கீரையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. தொக்கு செய்ய ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடான பிறகு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து ஒரு 30 செகண்ட் அந்த எண்ணெயில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 30 செகண்ட் நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோடைய கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயத்துக்கூடயே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒரு 50 செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு 1லேருந்து 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் தக்காளியை நல்லா வேக விடலாம். மூடி போட்டு வேக வைக்கிறனால தக்காளி வந்து சீக்கிரமாக மசிஞ்சு வர அளவுக்கு வெந்து வந்துடும். 2 நிமிஷம் கழித்து மூடியை திறந்து பார்ப்போம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் ட்ரை மசாலாவை சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தொக்குக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒரு 30 செகண்ட் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 30 செகண்ட் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்து எல்லாம் ஒன்று சேர நல்லா கலரி விடுங்க. லோ ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மசாலா நல்லா கொதிக்க விடலாம். அப்போ தான் அதோடைய பச்சை வாசனைலாம் போய் ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். இந்த மசாலா நல்லா குக்கான பிறகு தான் நம்ம கடம்பாவை சேர்த்துக்கணும். ஏன்னா கடம்பா வந்து சீக்கிரமாக வெந்துடும், மசாலா குக்காக கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் மசாலா ஒரு 50% குக்கான பிறகு நம்ம கடம்பா மீனை சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விட்டதில் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது 1/4 கிலோ கனவா மீனை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். நல்லா ரிங்கு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை மசாலாவோட சேர்த்துக்கோங்க. மீனும் மசாலாவும் எல்லாம் ஒன்று சேர நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது மூடி போட்டு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இந்த மீனை நல்லா வேக விடலாம். மீனை சேர்த்ததுலேருந்து 5லேருந்து 7 நிமிஷம் தான் மீனை நல்லா வேக விடணும். அதுலேயே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ஒருவேளை நீங்கள் அதிக நேரம் வேக வச்சிங்கன்னா மீன் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். இது இறால் மாதிரியே தான் நம்மளுக்கு வேக வைக்கிற டைமு. 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக விட்டதில் நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நான் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கல, ஆனால் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்ப மூடி போட்டு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக விடுங்க. அப்பப்போ மூடியை திறந்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேம் வச்சுருக்கனால சீக்கிரமாக தண்ணி ட்ரை ஆகி அடி பிடிச்சிரும்.
2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு வேக விட்டதில் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா தொக்காக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்து 1 நிமிஷம் விட்டு விட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சே கொஞ்சம் விட்டு விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்து 1 நிமிஷம் நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்ல காரசாரமான ஒரு கனவா மீன் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு லைக்கை தட்டுங்க. அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வரும் நாட்கள் இனிதே அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.